அன்புக்குரிய மாணவர்களே, அனைவருக்கும் வணக்கம். நாம் இன்று பார்க்கக்கூடியது 12ஆம் வகுப்பு கணினி பயன்பாடுகள் பாடம் 13 வலையமைப்பு வடமிடல். இந்த பாடத்தினுடைய இரண்டாவது பகுதியாக நாம் பார்க்கக்கூடிய தலைப்பு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா RJ45 இணைப்பி. இதை பற்றி நாம் பார்க்க போகிறோம். ஓகே, அந்த RJங்கிறது ரிஜிஸ்டர்ட் ஜாக் அப்படின்னு சொல்லி குறிக்கக்கூடியது. இது வந்து ஏதர்நெட் கேபிளினுடைய அந்த கனெக்டரினுடைய அந்த பெயர். ஓகே, ஆமாம். இப்போ பார்த்தீங்கன்னா RJ45 Ethernet இணைப்பி ஒரு சிறிய பிளாஸ்டிக் கப் ஆகும். ஆமாம், நோட் பண்ணிக்கோங்க. இது எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு பிளாஸ்டிக் கப் அப்படின்னு சொல்லி இந்த இணைப்பை சொல்கிறாங்க, அந்த கனெக்டரை வந்து சொல்கிறாங்க. இதில் கம்பிகள் இணைக்கப்பட்டு இணைய தொடர்பை ஏற்படுத்த தயார் செய்யப்படுகிறது. இந்த கனெக்டரோட இந்த ஈதர்நெட் கேபிள் இருக்குது பார்த்தீங்களா, அந்த கம்பிகள் வந்து இதோட இணைக்கப்படுகிறது. ஓகே, இந்த RJ45 இணைப்பு ஒரு தொலைபேசி ஜாக் போலவே தோற்றமளிக்கும். இது எப்படி இருக்குங்கிற ஒரு தொலைபேசி ஜாக் போலவே தோற்றமளிக்கும். இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த BSNL மொபைலெல்லாம் நம்மளுக்கு லேண்ட்லைன் கனெக்ஷனில் நீங்கள் பார்த்துருப்பீங்க. அங்கே பார்த்தீங்கன்னா ஒரு கேபிள் வரும். அந்த கேபிள் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஃபோனோட கனெக்ட் பண்ணியிருப்போம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அங்கே ஒரு சுவிட்ச் இருக்குது, அதோடய கனெக்ட் பண்ணியிருப்போம். அதில் இருக்கிற கேபிள் மாதிரியே தான் வந்து இந்த RJ45 இந்த இணைப்பையும் வந்து இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அந்த ஜாக் மாதிரியே தான் இதுவும் இடம்பெறும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. ஆனால் இது அளவில் சற்று பெரியது. RJ45இல் RJ என்பது ரிஜிஸ்டர்ட் ஜாக் எனப்படும். நோட் பண்ணிக்கங்க, RJங்கிறது ரிஜிஸ்டர்ட் ஜாக். 45 என்பது வடத்தின் இடைமுக தரத்தை குறிக்கிறது. இந்த 45ங்கிறது என்னது? அந்த வடத்தினுடைய தரத்தை குறிக்கக்கூடியது இந்த 45. கீழே உள்ள படம் RJ45 இணைப்பையை காட்டுகிறது அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. இதை வந்து RJ45னுடைய கனெக்டர். ஓகே, நாம் அந்த ஈதர்நெட் கேபிளை இதில் வச்சு தான் நம்ம என்ன பண்ணுறோம், இந்த கிரிம்பிங் கருவி மூலமாக இதை வந்து ப்ரெஸ் பண்ணி நாம் இந்த கனெக்டரோட என்ன பண்ணுறோம், அந்த ஈதர்நெட் கேபிளை வந்து இணைக்கிறோம். ஓகே, இது வந்து RJ45னுடைய இணைப்பினுடைய படம். ஓகே மாணவர்களே, உங்களுக்கு கிளாஸ் வரும்போது இதை பற்றியெல்லாம் நான் உங்களுக்கு நேர்லேயே இந்த கேபிளெல்லாம் காமிக்கிறேன். சரி, அடுத்தது ஒவ்வொரு RJ45 இணைப்பிக்கும் 8 ஊசிகள் உள்ளன. ஓகே, இதில் பார்த்தீங்கன்னா எத்தனை பின் இருக்குதுங்கிற 8 பின் இருக்கும். இதில் பார்த்து எண்ணி பார்த்தீங்கன்னா தெரியும், இதில் 8 பின்கள் இடம்பெற்றிருக்கும். ஓகே, நோட் பண்ணிக்கோங்க. RJ45 இணைப்பில் எத்தனை பின் இருக்கும்? 8 பின்கள் இதில் இடம்பெற்றிருக்கும். RJ45 இணைப்புகள் ஈதர்நெட் வடத்தின் இருமுனைகளிலும் இணைக்கப்பட்டுள்ளது. இந்த RJ45 cable அந்த கனெக்டர் என்ன இருக்கும், ஈதர்நெட் கேபிளில் இரண்டு பக்கமும் இணைக்கப்பட்டிருக்கும். அப்போ தான் வந்து ஒரு கணினியிலிருந்து இன்னொரு கணினிக்கு வந்து தொடர்பை ஏற்படுத்த முடியும். ஓகே, இது 8 பொசிஷன் 8 கான்டாக்ட் மாடுலர் அப்படின்னு சொல்கிறாங்க. இது 8P 8C அப்படிங்கிறாங்க. 8 பொசிஷன் 8 கான்டாக்ட் அப்படின்னு சொல்லக்கூடியது. இது மாடுலர் பிளாக் என்பதால் இது 8P 8C இணைப்பு என்றும் அறியப்படுகிறது. இது என்ன சொல்கிறாங்க, 8P 8C இணைப்பின்னு கூட இதையே சொல்லலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த இணைப்பி பின்னர் வளையம் பட்டையின் ஈதர்நெட் தொடர்பியால் செருகப்படுகிறது. இந்த இந்த RJ45 connector எதில் இணைக்கப்படுகிறதுங்கிறா, ஈதர்நெட் தொடர்பில் செருகப்படுகிறது அப்படின்னு சொல்லியிருக்கிறார். இணைப்பியின் வடமிடல் திட்டங்கள் வண்ண குறியீடுகள் அப்படின்னு சொல்கிறான். அதாவது wiring scheme and colours codes of connector அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. இந்த கனெக்டரோட இணைக்கப்படக்கூடிய இந்த ஒயரினுடைய கலர் என்ன அப்படிங்கிறத பற்றியெல்லாம் நாம் இன்னைக்கு பார்க்க போகிறோம். RJ45 வடத்தில் உள்ள 8 சிறிய கம்பிகளை இணைக்க RJ45 இணைப்பு 8 சிறிய துளைகளை கொண்டுள்ளது. 8 ஒயர்களும் 8 வெவ்வேறு நிறங்களில் இருக்கும். இந்த இதில் இடம்பெறக்கூடிய 8 ஒயர்களும் 8 கலரில் இதில் இடம்பெற்றிருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த 8 கலர் பற்றி தான் இங்கே கொடுத்துருக்குது. அவை RJ45 இணைப்பதற்கு எங்கே இணைக்கப்படுகிறது என்பதை பற்றியும் இங்கு விவாதிக்கலாம். பாருங்க, ஒயரிங் திட்டங்கள் கம்பிகளை RJ45 இணைப்பியுடன் எவ்வாறு இணைக்க வேண்டும் என்பதையும் குறிக்கின்றது. முறுக்கிணை வடங்களின் இரு முனைகளிலும் RJ45 இணைப்பியை இணைப்பதற்கு 2 வகையான ஒயரிங் திட்டங்கள் உள்ளன. அதில் ஒன்று பார்த்தீங்கன்னா T568A, another one பார்த்தீங்கன்னா T568B அப்படின்னு சொல்லிட்டு 2 வகை இதில் இடம்பெற்றிருக்கிறது அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. இதில் 13.1 அப்படிங்கிற இந்த டேபிளில் பார்த்தீங்கன்னா இந்த பின்னோட்டு மற்றும் வண்ண குறியீட்டு வந்து விவரிக்கிறாங்க. ஓகே, இதில் வந்து என்னென்ன வண்ண குறியீடு இதில் இடம்பெறுகிறது அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த கேபிளினுடைய ஒரு பகுதியில் T568A அப்படின்னு ஒன்று இருக்குது. அதே மாதிரி இன்னொரு பகுதியில் T568B அப்படின்னு சொல்லி இடம்பெற்றிருக்கிறது. இதையெல்லாம் கொஞ்சம் நீங்கள் நோட் பண்ணிக்கங்க. இதை கூட நீங்கள் இந்த ஒயரிங் திட்டங்களை நோட் பண்ணி வைத்துக்கலாம். இப்போ இதில் பார்த்தீங்கன்னா ஏல ஒயிட் க்ரீன் இருந்துச்சுன்னா அதே மாதிரி பியில் ஒயிட் ஆரஞ்சு இருக்கணும். ஏல க்ரீன் இருந்துச்சுன்னா பியில் ஆரஞ்சு, ஏல வந்து ஒயிட் ஆரஞ்சுனா பியில் ஒயிட் க்ரீன், ஏல ப்ளூனா பிலையும் ப்ளூ இருக்கலாம். அதே மாதிரி ஏல ஒயிட் ப்ளூ பியில் வந்து ஒயிட் ப்ளூ இருக்கலாம். ஏல ஆரஞ்சு பியில் க்ரீன், ஏல ஒயிட் ப்ரௌன் பிலையும் ஒயிட் ப்ரௌன், ஏல ப்ரௌன் இருக்கலாம் பிலையும் ப்ரௌன் இருக்கலாம். ஓகே, அதை இந்த இடத்துல விளக்கிக்கிறாங்க, நோட் பண்ணிக்கோங்க. இப்போ வடத்தில் 4 ஜோடி கம்பிகள் இருந்தாலும் ஈதர்நெட் 2 ஜோடிகளை மட்டுமே பயன்படுத்துகிறது. 4 ஜோடிகள்னா மொத்தம் 8 கம்பிகள். அப்போ அதில் 2 ஜோடிகளுக்கு மட்டுமே வந்து பயன்படுத்துகிறது அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. இதையெல்லாம் கொஞ்சம் நீங்கள் நோட் பண்ணிக்கோங்க. ஆரஞ்சு மற்றும் பச்சை மற்ற 2 வண்ணங்களையும் நீலம் மற்றும் பழுப்பு ISDN அல்லது தொலைபேசி இணைப்புகளில் பயன்படுத்த முடியும். நோட் பண்ணிக்க, நீலம் மற்றும் பழுப்பு தொலைபேசி இணைப்புகள் நம்ம சொன்னோம் பார்த்தீங்களா, BSNL landline கனெக்ஷன்லாம் இந்த நீலம் பழுப்பு நிறங்கள் தான் வந்து பயன்படுத்தப்படுகிறது அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. இதில் பார்த்தீங்கன்னா இந்த கலர்ஸ் கொடுத்துருக்கும். 8 ஒயர்களும் எப்படி இருக்குன்னு சொல்லிக்கிறார். க்ரீன் ஒயிட்டு க்ரீன், அதேமாதிரி க்ரீன் ஆரஞ்சு, சரி ஒயிட் ஆரஞ்சு, அடுத்த மாதிரி ப்ளூ ப்ளூ ஒயிட்டு, அதேமாதிரி ஆரஞ்சு, அதேமாதிரி ஒயிட் ப்ரௌன் ப்ரௌன். ஓகே, இந்த மாதிரி 8 வண்ணங்கள் கொடுக்கப்பட்டிருக்கிறது. அதற்குண்டான அந்த கனெக்டர் தான் இந்த படம். அந்த 8 வண்ணங்களும் இந்த பின்னில் தான் வந்து இணைக்கப்படும். ஓகே, அதைத்தான் இங்கே தெளிவாக படம் போட்டு கொடுத்துருக்குறாங்க. இதில் T560Aல இருக்கக்கூடியது இங்கே T568Bயில் பார்த்தீங்கன்னா இங்கே ஒன்றாவது கேபிள் பார்த்தீங்கன்னா ஒயிட் க்ரீன் இருந்துச்சுன்னா இங்கே ஒயிட் ஆரஞ்சில் இருக்கும். இங்கே ரெண்டாவது கேபிள் க்ரீனில் இருந்துச்சுன்னா இது ஆரஞ்சில் இருக்கும். இது வந்து ஒயிட் க்ரீன் இருந்துச்சுன்னா சரி, ஒயிட் ஆரஞ்சில் இருந்துச்சுன்னா இது ஒயிட் க்ரீனில் இருக்கும். இது நாலாவது கேபிள் ப்ளூ தான். ஓகே, அதைத்தான் நாம் இங்கே இந்த டேபிள்லேயே நாம் பார்த்தோம். ஓகே, நாலாவது கேபிள் ப்ளூ தான். அதே மாதிரி இங்கேயும் நாலாவது கேபிள் ப்ளூ. ஐந்தாவது கேபிள் பார்த்தீங்கன்னா ஒயிட் ப்ளூ, இது ஒயிட் ப்ளூ தான். ஆறாவது கேபிள் ஆரஞ்சு, இது க்ரீன். அதே மாதிரி இது white brown, white brown, brown brown. Okay, இப்படித்தான் வந்து ஒரு முனையிலேருந்து இன்னொரு முனைக்கு வந்தது கேபிள்கள் வந்து நிறங்கள் வந்து இடம்பெற்றிருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. இந்த மாதிரி தான் வந்து அந்த ஒயரிங் திட்டங்கள் வந்து இடம்பெறணும் அப்படின்னு சொல்லியிருக்குது. அடுத்து மாணவர்களே, ஈதர்நெட் இணைப்பியின் ஊசி விவரங்களை பற்றி ஏற்கனவே விவாதித்திருக்கிறோம். இப்போது ஈதர்நெட் தொடர்பின் ஊசி விவரங்களை பார்ப்போம். இதில் இரண்டு முக்கிய சமிக்கைகள் உள்ளன. ஒன்று TX, இன்னொன்று RX. ஆமாம், நோட் பண்ணிக்கங்க. இந்த ஊசி சமிக்கை, இதில் இருக்கக்கூடிய சமிக்கைகள் அப்படின்னா பார்த்தீங்கன்னா சிக்னல் எப்படி இருக்குங்கிறா, ஒன்று தரவை அனுப்ப, இன்னொன்று வந்து தரவை பெற, ஒன்று டிரான்ஸ்ஃபர், இன்னொன்று ரிசீவர். அதை தான் TX RX அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. முதல் ஊசி தரவை அனுப்ப பயன்படும் நேர்மின் முனையாகும். ஆமாம், TX plus அப்படிங்கிறான். இரண்டாவது ஊசி தரவை அனுப்ப பயன்படும் எதிர்மின் முனையாகும். முதல் ஊசி தரவை அனுப்புறதுக்கு நேர்மின் முனையை பயன்படுத்துது. இரண்டாவது ஊசி வந்து எதிர்மின் முனையை பயன்படுத்துது. TX minus TX plus அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. ஓகே, இந்த 8 கேபிள்லையும் 8 பின்லையும் எப்படி வந்து தகவல் பரிமாறப்படுகிறதுன்னு சொல்லியிருக்கிறாங்க பாருங்க. இது வந்து பின் 1ல் ப்ளஸ்ஸு, பின் 2ல் மைனஸ்ஸு. அதே மாதிரி டேட்டாவை ரிசீவ் பண்ணுது. ஓகே, அது ப்ளஸ்ஸு. ஓகே, இது ரிசர்வ்டுன்ட்ட 4 எல்லாம் ரிசர்வ்டு, 5 ரிசர்வ்டு, அதே மாதிரி 7 ரிசர்வ்டு, 8 ரிசர்வ்டு. இப்போ இதில் எத்தனை கேபிள் தான் வந்து எத்தனை ஒயர் தான் பயன்படுத்தப்படுகிறது? 4 ஒயர் தான் இதில் பயன்படுத்தப்படுகிறது அப்படின்னு சொல்லி நாம் பார்த்தோம். ஓகே, அதை இந்த இடத்துல சொல்கிறாங்க. ஓகே, மூன்றாவது ஊசி தரவை பெற பயன்படுத்தப்படும் நேர்மின் முனையாகும். ஆமாம், RX plus. மூன்றாவது ஊசிங்கிறது தரவை பெற பயன்படுத்தக்கூடியது. இது தகவலை வந்து என்ன பண்ணும்? இது அனுப்பும். இந்த மூன்றாவது ஊசி தகவலை பெறும். நான்காவது ஊசி வந்து ரிசர்வ்டு. ஓகே, நான்காவது ஐந்தாவது ஊசிகள் பிற்கால பயன்பாட்டிற்காக விடப்பட்டிருக்கிறது. ஆறாவது ஊசி தரவை பெற பயன்படும் எதிர்மின் முனையாகும். ஆறாவது ஊசி என்ன உண்டு? தரவை ரிசீவ் பண்ணுறதுக்குண்டான எதிர்மின் முனை, நெகட்டிவ். ஏழாவது எட்டாவது ஊசிகள் பிற்கால பயன்பாட்டிற்காக விடப்பட்டிருக்கிறது. இவை அனைத்தும் இருவழி செயல்பாட்டு ஊசிகள் ஆகும். இவை எல்லாமே இரண்டு பை டைரக்ஷன்ல இயங்கக்கூடியது. நோட் பண்ணி வச்சுங்க. இது வந்து இரண்டு முனைகளிலுமே வந்து செயல்படக்கூடியது. ஓகே மாணவர்களே, இந்த ஈதர்நெட் கேபிள் பார்த்தீங்கன்னா அதை இணைக்கிறதுக்கு நாம் வந்து ஈதர்நெட் கனெக்டரை பயன்படுத்தணும். இந்த கனெக்டரில் 8 பின் இருக்கும். 8 பின்லேயும் நாம் வந்து ஈதர்நெட் கேபிளில் பார்த்தீங்கன்னா 8 ஒயர் இருக்கும். 8 ஒயரும் ஒவ்வொன்றும் ஒவ்வொரு கலராக இருக்கும். 8 வண்ணங்களில் இது இடம்பெற்றிருக்கும். இந்த ஈதர்நெட் கேபிள் பொறுத்த வரைக்கும் இரண்டு முனைகளிலுமே வந்து இரண்டு பக்கமே வந்து நாம் அந்த கனெக்டரை எதனை என்னது அந்த RJ45 connector நாம் இணைக்கணும் அப்படிங்கிறத நாம் இது வரைக்கும் பார்த்தது எல்லாமே. ஓகே மாணவர்களே, இந்த பின்னுடைய எல்லாம் கொடுத்துருக்குறாங்க பாரு. இது பின் 1லேருந்து 8 வரைக்கும் அதில் இடம்பெற்றிருக்கிறது. ஓகே மாணவர்களே, அடுத்தது பார்த்தீங்கன்னா இதில் PCI Ethernet board அப்படின்னு சொல்கிறேன். ஈதர்நெட் போர்ட் அப்படின்னு சொல்லி ஒரு படம் கொடுத்துருக்குறாங்க. பில்டின் ஈதர்நெட் கார்டு அப்படின்னு சொல்லியும் ஒரு படம் கொடுத்துருக்குறாங்க. இப்போ வரக்கூடிய கணிப்பொறியில் எல்லாமே மாணவர்களை பார்த்தீங்கன்னா உங்களுடைய லேப்டாப் எடுத்துட்டாலும் சரி, டெஸ்க்டாப் எடுத்துட்டாலும் சரி, ஆன்போர்டோடைய, அதாவது மதர் போர்டோடைய இன்பில்ட்டாகவே இந்த ஈதர்நெட் போர்ட் வந்து உங்களுக்கு கம்ப்யூட்டரில் இருக்கும். ஓகே, ஆமாம், அங்கே இருக்கக்கூடிய ஆன்போர்டோடைய இணைக்கப்பட்டிருக்கு. இந்த போர்ட்டில் நாம் லேண்ட் கேபிளை கனெக்ட் பண்ணிக்கலாம். ஓகே, இது இப்போ வந்திருக்கக்கூடிய லேட்டஸ்ட்டாக வரக்கூடிய கணிப்பொறியில், லேப்டாப்பில் எல்லாம்லேயுமே இது இருக்குது. ஆனால் இதற்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா ஒரு 5 இயர்ஸ்க்கு முன்னாடி வந்த அந்த கம்ப்யூட்டரில் எல்லாமே பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஆன்போர்டோடைய இன்பில்ட்டாக அந்த என்னது ஈதர்நெட் போர்ட்டு வராது. இந்த அதுக்கு பதிலாக என்ன பண்ணுவோன்னு, இந்த ஈதர்நெட் போர்ட்டு அப்படிங்கிற இந்த டிவைஸை நாம் இந்த கார்டை நம்ம தனியாக வாங்கி நம்ம என்ன பண்ணுவோம், நம்மளுடைய மதர் போர்டில் இருக்கக்கூடிய அந்த ஸ்லாட் அப்படின்னா அது ஒரு போர்ட்டு மாதிரி தான். இங்கே பார்த்தீங்கன்னா இந்த பகுதி இருக்கும். இதை வந்து மதர் போர்டில் இருக்கக்கூடிய அந்த ஸ்லாட்டில் கனெக்ட் பண்ணணும். இதை கனெக்ட் பண்ண பிறகு தான் நம்மளுடைய லேண்ட் கேபிளை இதில் கொண்டு போய் இணைக்கணும். ஓகே, லேண்ட் கேபிளை இணைக்கக்கூடிய இந்த பகுதிக்கு பேர் தான் போர்ட் அப்படின்னு சொல்லி சொல்கிறோம். எப்படி வந்து நாம் மொபைல் சார்ஜ் போடுறோம், சார்ஜ் போடுறதுன்னா என்ன பண்ணுவோம், அந்த போர்ட் நம்ம மொபைல் இருந்தால் தான் அந்த USB வந்து நம்ம மொபைலோட கனெக்ட் பண்ண முடியும். அப்போ ஈதர்நெட் கேபிளை நம்ம சிஸ்டத்தோட கனெக்ட் பண்ணோம்னா இந்த ஈதர்நெட் போர்ட் வந்து நம்மளுடைய கம்ப்யூட்டரில் இருக்கணும். இது வந்து இன்பில்ட்டாக வந்த போர்ட்டு. இது வந்து நாம் இந்த ஈதர்நெட் கார்டை வந்து நாம் வாங்கி நம்மளுடைய கம்ப்யூட்டரில் மதர் போர்டோட நாம் இணைக்கணும். அதற்கு பிறகு தான் நாம் என்ன பண்ணுவோம், இந்த ஈதர்நெட் போர்ட் ஈதர்நெட் கேபிளை வந்து இந்த பகுதியில் கனெக்ட் பண்ணணும். ஓகே, சரி, இப்போ ஈதர்நெட் கேபிளை டைரெக்டாக கனெக்ட் பண்ண முடியாது. இந்த ஈதர்நெட் கேபிள் என்ன பண்ணியிருக்கணும், அந்த RJ45 கனெக்டரோடு இணைக்கப்பட்டிருக்கணும். அந்த கனெக்டரை தான் கொண்டு வந்து முதல்ல நாம் இணைப்போம். ஓகே, அதை இதில் சொல்லியிருக்குது. ஓகே மாணவர்களே, இது என்ன அப்படின்னு சொல்லி தெரிஞ்சிட்டிங்களா? ஓகே, சரி, அடுத்தது மாணவர்களே, ஈதர்நெட் அட்டை மற்றும் தொடர்பி. ஈதர்நெட் அட்டை என்பது வலையமைப்பில் உள்ள சாதனங்களையும் இணைக்கவும் அவற்றுக்கிடையே தரவுகளை பரிமாறவும் அனுமதிக்கும் வலையமைப்பு இடைமுக அட்டையாகும். NIC, network interface card அப்படின்னு சொல்லி சொல்லக்கூடியது. நோட் பண்ணிக்கங்க இதெல்லாம். ஓகே, இது எதற்கு பயன்படுகிறது? வலையமைப்பில் இருக்கக்கூடிய டிவைஸ் எல்லாம் இணைக்கிறதுக்கும் அதற்கிடையே தரவுகளை வந்து டிரான்ஸ்ஃபர் பண்ணுறதுக்கும் எது பயன்படுகிறதுங்கிறா, இந்த வலையமைப்பு இடைமுக அட்டை பயன்படுகிறது. நெட்வொர்க் இன்டர்ஃபேஸ் கார்டு வந்து பயன்படுத்தப்படுகிறது. இது ஒரு விரிவாக்க அட்டை அல்லது உள்ளிணைந்த அட்டையாக இருக்கலாம். இது வந்து பார்த்தீங்கன்னா நாம் வாங்கி ஆன்போர்டில் கனெக்ட் பண்ணுற மாதிரியும் இருக்கலாம், அல்லது இன்பில்ட்டாகவே வந்து மதர் போர்ட்லேயே இருக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. விரிவாக்க வகை அட்டை என்பது PC Ethernet அட்டை எனவும் அழைக்கப்படுகிறது. இது கணினியின் மதர் போர்டில் உள்ள PC ஸ்லாட்டுகளில் செருகப்படுகிறது. தற்போது பெரும்பாலான கணினிகள் மதர் போர்டில் உள்ளமைக்கப்பட்ட ஈதர்நெட் அட்டைகள் உள்ளன. நம்ம சொன்ன மாதிரி இப்போ வரக்கூடிய கம்ப்யூட்டர் எல்லாமே வந்து இன்பில்ட்டாகவே வந்து இந்த ஈதர்நெட் அட்டைகள் வந்து மதர் போர்ட்லேயே இருக்கிறது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. தற்போது ரேடியோ அலைகள் மூலம் தரவுகளை பரிமாறும் கம்பியில்லா ஈதர்நெட் அட்டைகளும் பயன்பாட்டில் உள்ளன. இப்போ பார்த்தீங்கன்னா ஒயர்லெஸில் இயங்கக்கூடிய என்னது பயன்படக்கூடிய சில என்னது கம்பியில்லா ஈதர்நெட் அட்டைகள் கூட கார்டு கூட இடம்பெற்றிருக்கிறது அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா மாணவர்களே, ஈதர்நெட் தொடர்பு என்பது ஈதர்நெட் அட்டையின் ஒரு திறவு பகுதியாகும். ஆமாம், இது என்ன சொல்கிறான்னா ஈதர்நெட் தொடர்பு அப்படின்னா அந்த ஈதர்நெட் போர்ட் என்ன சொல்கிறான்னா ஈதர்நெட் அட்டையின் ஒரு திறவு பகுதி, ஓப்பனிங் பகுதி அப்படின்னு சொல்லி எதையும் சொல்கிறான். இது ஈதர்நெட் வடத்தின் RJ45 இணைப்பை ஏற்கிறது. பார்த்தீங்கன்னா இங்கே தெரியும், இதை வந்து ஈதர்நெட் போர்ட், ஈதர்நெட்னுடைய தொடர்பி. இது வந்து என்ன எதை ஏற்குதுங்கிறா, இந்த ஈதர்நெட் வடத்தின் RJ45 இணைப்பை ஏற்கிறது. நாம இந்த கேபிள், இதுதான் வந்து ஈதர்நெட் கேபிள், இது RJ45 கனெக்டரோட இணைக்கப்பட்டிருக்குது இந்த கேபிள். இந்த இணைப்பை வந்து என்ன எது ஏற்குங்கிறான், இந்த ஈதர்நெட் போர்ட்டில் தான் வந்து கனெக்ட் பண்ணணும் அப்படின்னு சொல்லியிருக்கிறான். இது RJ45 jack என்றும் அழைக்கப்படுகிறது. இதை என்ன சொல்கிறான்னா RJ45 jack அப்படின்னு இதையே சொல்லலாம் அப்படின்னு சொல்லியிருக்கிறான். தனியாள் கணினிகள், மடிக்கணினிகள், திசைவிகள், சுவிட்சுகள், மையங்கள் மற்றும் மோடம்கள் போன்றவற்றில் இது காணப்படுகிறது. ஓகே, மோடத்தில் எல்லாமே நாம் பார்த்தீங்கன்னா இந்த போர்ட் இருக்கும். ஓகே, ஆமாம், இந்த ஈதர்நெட் கனெக்டரை வந்து கனெக்ட் பண்ணக்கூடிய போர்ட் வந்தது எல்லாமே இருக்கும். இது மதர் போர்டில் உள்ள ஈதர்நெட் அட்டையும் ஈதர்நெட் படத்தை இணைக்கிறது. மதர் போர்டில் இருக்கக்கூடிய அந்த போர்ட்டும் என்னாகும், இந்த ஈதர்நெட் கேபிளை வந்து இணைக்கு அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. தற்பொழுது பெரும்பாலான கணினிகள் மற்றும் மடிக்கணினிகள் உள்ளிணைந்த ஒரு ஈதர்நெட் தொடர்பு இணைக்கப்பட்டிருக்கிறது. இது கம்பி வலையமைப்பில் சாதனங்களை இணைக்க பயன்படுகிறது. இந்த கம்பி வலையமைப்பில் வந்து சாதனங்களை இணைக்கிறதுக்காக இந்த ஈதர்நெட் கேபிள் வந்து பயன்படுத்தப்படுகிறது. ஓகே, இது கம்பி வலையமைப்பில் சாதனங்களை இணைக்க பயன்படுகிறது. அவற்றில் சில ஈதர்நெட் தொடர்பையை பெற்றிருக்கவில்லை என்பதால் அவை மற்ற சாதனங்களுடன் வலையமைப்பை ஏற்படுத்த ஈதர்நெட் டாங்கிள்களை பயன்படுத்துகின்றன. வலையமைப்பிற்காக வைபியை பயன்படுத்தும் சாதனங்கள் அல்லது கணினிகள் இந்த வடம் மற்றும் அதன் தொடர்பை இரண்டையும் பெற்றிருப்பதில்லை. டாங்கிள் பயன்படுத்தும் போது இது வந்து இந்த கேபிள் போர்ட் இரண்டுமே வந்து தேவையில்லை அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. ஓகே, இது RJP45 connector. இதைத்தான் வந்து ஈதர்நெட் போர்ட்டோட நாம இணைக்கிறோம். அதற்குண்டான படம் தான் இங்கே கொடுக்கப்பட்டிருக்கிறது. நீங்கள் தொடர்பில் பிளக் ஒன்றை பொருத்தினால் 2 LED விளக்குகள் கணினியில் ஒளிருங்கிறான். நீங்கள் இந்த RJ45 இந்த ஈதர்நெட் கனெக்டரை வந்து இந்த ஈதர்நெட் போர்ட்டில் இணைக்கிறீங்க அப்படின்னா அதில் 2 வகையான LED light வந்து அதில் இடம்பெறும். ஓகே, ஒன்று பச்சையில் இருக்கும், இன்னொன்று வந்து ஆரஞ்சில் இருக்கும். அதை தான் இந்த இடத்துல சொல்லிக்கிறேன். 2 LED விளக்குகள் இதில் ஒளிரும். ஓகே, ஒன்று பச்சை மற்றொன்று ஆரஞ்சு. இணை இணைப்பு கிடைத்தவுடன் ஆரஞ்சு ஒளி விட்டு விட்டு ஒளிரத் தொடங்கும். இந்த நெட்வொர்க் கனெக்ஷன் நம்மளுக்கு கிடைச்சிது அப்படின்னா இந்த போர்ட்டில் லைட் எப்படி இருக்குங்கிறா, அந்த ஆரஞ்சு கலர் லைட்டு பிளிங்க் ஆகிட்டே இருக்கும். ஓகே, அப்போ தான் வந்து நம்மளுக்கு நெட்வொர்க் கனெக்ஷன் வந்து அதில் கிடைச்சிருக்குது அப்படின்னு சொல்லி அர்த்தம். அதைத்தான் அதில் விளக்கிக்கிறாங்க மாணவர்களே. இதையெல்லாம் நீங்கள் கொஞ்சம் நோட் பண்ணி வைத்துக் கொள்ள வேண்டும். ஓகே, அடுத்தது பார்த்தீங்கன்னா மாணவர்களே நாம் பார்க்கக்கூடியது சாதனங்கள், தொழில்நுட்பம் மற்றும் பெயர்கள் பாருங்கள். ஈதர்நெட் தொழில்நுட்பம் RJ45 802.3 1 IEEE படி அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. இது வந்து RJ45 இணைப்பி, RJ45 plug, Ethernet இணைப்பி அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. RJ45 jacket அப்படின்னு சொல்கிறாங்க. RJ45 jacket Ethernet தொடர்புங்கிறாங்க. RJ45 வடங்கிறது Ethernet வடம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த சாதனங்களும் அதனுடைய பெயர்களையும் கொடுத்துருக்குறாங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா கிரிம்பிங் கருவி, கிரிம்பிங் டூல் அப்படின்னு சொல்லக்கூடியது. இந்த கிரிம்பிங் கருவி எதற்கு பயன்படுகிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாம் இதனோட யூசேஜ் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஈதர்நெட் கேபிளை அந்த கனெக்டரோட இணைப்பை ஏற்படுத்தணும் அப்படின்னா அது சாதாரணமாக வச்சு இணைப்பை ஏற்படுத்த முடியாது. அந்த ஈதர்நெட் அந்த கனெக்டரையும் ஈதர்நெட் கேபிளையும் இணைக்கக்கூடிய வேலையை, தொடர்பை ஏற்படுத்தக்கூடிய வேலையை எதை செய்யும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த கிரிம்பிங் கருவி தான் செய்யும். அதை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். கிரிம்பிங் என்பது இரண்டு அல்லது அதற்கு மேற்பட்ட உலோக துண்டுகள் அல்லது கம்பிகளை உருமாற்றி ஒன்றை ஒன்று பற்றி கொள்ளும் வகையில் இணைக்கும் செயலாகும். ஈதர்நெட் வடமடலின் முக்கிய செயல் RJ45 இணைப்பியை முறுக்கு இணை கம்பிகள் இருபுறமும் இணைப்பதாகும். இதனுடைய வேலை என்ன? ஈதர்நெட் வடமடலின் முக்கிய செயல் RJ45 இணைப்பியை முறுக்கு இணை கம்பிகள் இருபுறமும் இணைப்பதாகும். இந்த ஈதர்நெட் வடம் சரியாக வேலை செய்ய முடிகிறது. கிரிம்பிங் கருவி என்பது வடத்துடன் ஈதர்நெட் இணைப்பை இணைக்க பயன்படுகிறது. சிம்பிளாக ஞாபகம் வச்சுக்கோங்க. ஓகே, கிரிம்பிங் கருவிங்கிறது ஈதர்நெட் கேபிளையும் ஈதர்நெட் கனெக்டரையும் ஒன்றோடொன்று இணைக்கிறதுக்காகத்தான் பயன்படுத்தப்படுகிறது. அந்த கருவி தான் இது, வேற ஒன்றும் இல்லை. கிரிம்பிங் கருவி தான் இங்கே படம் கொடுத்துருக்கு. ஓகே, நம்ம அந்த ஒயரை கட் பண்ணுறதுக்கெல்லாம் பயன்படுத்துவோம் பார்த்தீங்களா, அது மாதிரி ஒரு கருவி தான் இது. ஆனால் அது மாதிரி கிடையாது. ஓகே, கிரிம்பிங் கருவி இரண்டு ஈதர்நெட் தொடர்பு அச்சுடன் கூடிய கைப்பிடி கொண்ட ஒரு சிறிய வெட்டுக்கருவி போன்றது. இக்கருவி இணைப்பானை துளையிடுவதன் மூலம் இணைப்பியை இணைக்கிறது அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. ஓகே, இந்த கிரிம்பிங் கருவி வந்து எப்படி வந்து ஈதர்நெட் வடத்தை உருவாக்குவதற்கான செயல்முறையெல்லாம் கொடுத்துருக்குறாங்க. நாம் அந்த கிரிம்பிங் கருவி வந்து நாம் அதாவது கனெக்டரோட ஈதர்நெட் கேபிளை கனெக்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி நாம் அந்த கேபிளை என்ன பண்ணுறோன்னு சரியான அளவில் வந்து அதை கட் பண்ணிக்கணும். அதற்கு பிறகு அந்த கேபிளினுடைய இருபுறமும் ஒரு அங்குல அளவுக்கு வந்து என்ன பண்ணுறோன்னு அந்த மேலே இருக்கக்கூடிய அந்த பாதுகாப்புரையை வந்து நாம் நீக்கணும். அதன் பிறகு அதை நீக்கின பிறகு அந்த முறுக்கப்பட்ட இணைக்கம்பிகள் வெளியே தெரிகிற மாதிரி வைத்துக்கொள்ள வேண்டும். அதுக்கு பிறகு அந்த கம்பிகளை தனித்தனியாக பிரிக்கணும். தனித்து என்ன பண்ணிடணும், அந்த 8 ஒயரையுமே தனியாக நாம் எடுத்துக்கொள்ள வேண்டும். ஓகே, அதுக்கு பிறகு கம்பிகளை ஒன்றாக வைத்து அவற்றை ஒரே அளவுள்ளதாக வெட்டவும். ஃபர்ஸ்ட் அந்த கம்பிகளை கேபிளை வெளியில் எடுத்துட்டு என்ன பண்ணணும், அந்த ஒயரெல்லாம் தனித்தனியாக எடுத்துட்டு எல்லாம் ஈவனாக இருக்கிற மாதிரி அதைய கட் பண்ணணும் அரையங்கல வடிவில். இணைப்பில் உள்ள 8 பள்ளங்களிலும் இந்த 8 கம்பிகளை செருகவும். இந்த போர்ட் இருக்குது பார்த்தீங்களா, இந்த ஈதர்நெட் போர்ட்டு. இந்த போர்ட்டில் இந்த 8 கம்பி என்ன பண்ணுறோம், நாம ஃபஸ்ட்டு வந்ததில் செருகணும். ஓகே, அதைத்தான் சொல்கிறான்.
அடுத்தது கிரிம்பிங் கருவி பயன்படுத்தி RJ45 இணைப்பி வடத்தில் பொருத்தவும். ஓகே, இந்த கிரிம்பிங் கருவி மூலமாக அந்த RJ45 என்ன பண்ணணும், அதோட பொருத்தணும் அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ கையால் இழுத்தால் வெளிவராத அளவிற்கு நன்கு பொருந்தி இருக்க வேண்டும். இப்போ நம்ம இதில் இன்சர்ட் பண்ண பிறகு அதில் கையில் இழுத்தா கூட அந்த கேபிள் வெளியில் வரக்கூடாத அளவுக்கு வந்து பொருத்தி இருக்கணும். இப்போது வடம் தரவு பரிமாற்றத்துக்கு தயாராக இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. இந்த கிரிம்பிங் கருவியில் பார்த்தீங்கன்னா தெரியும், இந்த ஒயரை 8 ஒயர் இருக்குது பார்த்தீங்களா, அதை அந்த கனெக்டரில் வச்சு நாம் தனித்தனியாக எடுத்துக்கணும். இங்கே படமே கொடுத்துருக்குறான் பாருங்க. ஃபஸ்ட்டு அந்த மேலே இருக்கக்கூடிய அந்த உரையை ரிமூவ் பண்ணிக்கணும். அதுக்கு பிறகு 8 ஒயரை தனித்தனியாக பிரிச்சுக்கணும். பிரித்து கரெக்டாக கட் பண்ணிடணும். கட் பண்ணிவிட்டு இந்த கனெக்டர் இருக்குது பார்த்தீங்கன்னா, இந்த கனெக்டரில் இந்த 8 ஒயரை வந்து நாம் உள்ளே இன்சர்ட் பண்ணிக்கணும். இன்சர்ட் பண்ணிவிட்டு இந்த கனெக்டரை கிரிம்பிங் கருவியில் வச்சு ப்ரெஸ் பண்ணணும். ப்ரெஸ் பண்ணிட்டா என்னாகும், அது அந்த ஈதர்நெட் கேபிள் ஈதர்நெட் கனெக்டரோட கனெக்ட் ஆகிக்கும். நீங்கள் இந்த கேபிள் இங்கே வச்சு இழுத்தா கூட என்ன ஆகாது, இந்த கேபிள் வந்து கழண்டு வராது. ஓகே, அதைத்தான் இங்கே சொல்லியிருக்கிறாங்க. ஓகே, இந்த ஈதர்நெட் வரலாறு பற்றியெல்லாம் அங்கே கொடுத்துருக்குது. ஓகே மாணவர்களே, இதெல்லாம் நீங்கள் ரீட் பண்ணி பார்த்துக்குங்க. அடுத்தது ஜாக் வகை. ஆமாம், இந்த ஜாக்கில் என்னென்ன வகைகள் இருக்குது அப்படிங்கிறத கொடுத்துருக்குறாங்க. வாங்க பார்க்கலாம். பதிவு செய்யப்பட்ட ஜாக்குகள். ஆமாம், பொதுவாக ஆர்ஜே என்று அழைக்கப்படும். ஆமாம், ரிஜிஸ்டர்டு ஜாக்கை தான் ஆர்ஜே அப்படின்னு சொல்லி சுருக்கமாக சொல்கிறோம். இது வந்து ரிஜிஸ்டர்டு ஜாக் என்பது வலையமைப்பு வடமிடல், ஒயரிங் மற்றும் ஜாக் கட்டுமானத்திற்கு பயன்படுத்தப்படும். நோட் பண்ணிக்கங்க, ரிஜிஸ்டர்டு ஜாக் எதுக்கு பயன்படுகிறதுனா வடமிடலுக்கு பயன்படுகிறது, ஒயரிங் பயன்படுகிறது, ஜாக் கட்டுமானத்திற்கெல்லாம் இது பயன்படுத்தப்படுகிறது. வலையமைப்பு இடைமுகமாகும் அப்படின்னு சொல்லி இதை சொல்லியிருக்கிறாங்க. இதன் முதன்மையான செயல்பாடு பல்வேறு தரவு சாதனங்களையும் தொலைத்தொடர்பு சாதனங்களையும் இணைப்பதாகும். இதனுடைய பயன்பாடு என்ன? பல்வேறு தரவு சாதனங்களை தொலைத்தொடர்பு சாதனங்களை இணைக்கிறதுக்காகத்தான் இது இந்த ஆர்ஜே ரிஜிஸ்டர்டு ஜாக் வந்து பயன்படுத்தப்படுகிறது. இதனுடைய நிறைய வெர்ஷன் இருக்குது. RJ11, RJ45, RJ21, RJ28 அப்படிங்கிறதெல்லாம் பயன்பாட்டில் இருக்கக்கூடிய ரிஜிஸ்டர்டு ஜாக். இதெல்லாம் நீங்கள் நோட் பண்ணி வச்சுங்க. இதெல்லாம் 1 மார்க்கில் கேட்டுருவாங்க. அடுத்தது ரிஜிஸ்டர்டு ஜாக் என்பது இணைப்பி, தொடர்பி மற்றும் அதன் ஒயரிங் ஆகியவற்றை ஒன்றாக சேர்த்து குறிக்கிறது. ஆமாம், ரிஜிஸ்டர்டு ஜாக்குங்கிறது எதெல்லாம் குறிக்குங்கிறான், அதாவது தொடர்பி, மேல் கனெக்டர் அல்லது பிளக், ஃபீமேல் கனெக்டர் அல்லது ஜாக், இதையெல்லாம் சேர்த்து தான் வந்து இது குறிக்கிறது அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. கீழே சில பதிவு செய்யப்பட்ட ஜாக்குகளும் அதன் வரையறைகளையும் பார்க்கலாம். ஆமாம், இந்த RJ11, RJ45, RJ21, RJ28 பற்றியெல்லாம் நம்ம பார்க்கல அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அதில் ஃபஸ்ட்டு பார்க்கக்கூடிய ரிஜிஸ்டர்டு ஜாக் அப்படின்னு பார்த்தீங்கன்னா RJ11. இது பதிவு செய்யப்பட்ட ஜாக்கின் மிக பிரபலமான நவீன வடிவமாகும். இதை வந்து பிரபலமாக இருக்கக்கூடிய நவீன வடிவம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. இது வீடு, அலுவலகங்கள், தொலைபேசி இணைப்புக்கு பயன்படுத்தப்படுகிறது. இன்றைக்கி நம்ம வீட்டில் பயன்படுத்தக்கூடிய அந்த ஃபோன் கனெக்ஷனுக்கெல்லாம் நம்ம பயன்படுத்தக்கூடிய அந்த கேபிள் தான் என்ன சொல்கிறாங்கன்னா RJ11 அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. ஓகே, இது பார்த்தீங்கன்னா இதில் எத்தனை பின் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா 6 பின்னு இருக்கும். ஓகே, RJ11 6 பின்கள் இருக்கும். இவற்றில் 2 ஊசிகள் தகவலை அனுப்புவதற்கு, 2 ஊசிகள் தகவலை பெறுவதற்கு இருக்குது. 6 பின்னில் 2 தகவலை ரிசீவ் பண்ணும், 2 தகவலை சென்ட் பண்ணும். 2 பின் பார்த்தீங்கன்னா அது வந்து பயன்படுத்தப்படாமல் ரிசர்வ்ல அதையே வச்சிருப்பாங்க. ஓகே, ஆமாம், இதில் வந்து 4 ஊசிகள், 2 ஊசிகள் நேர்மின் முனையாக, 2 ஊசிகள் எதிர்மின் முனையாகவும் செயல்படும், ப்ளஸ் மைனஸில் இயக்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. ஓகே, அடுத்து மாணவர்கள் இதனுடைய படம் கூட கொடுத்துருக்குது பாருங்க. ஓகே, ஆமாம், 8 ஒயர், இது 2 ஒயர் தான் இதில் பயன்படுத்தப்பட்டிருக்கிறது. ஃபோனில் பயன்படுத்தக்கூடியது. இதெல்லாம் நம்ம சிஸ்டத்துக்கு பயன்படுத்தக்கூடிய கேபிள். RJ11 RJ45 படத்தை இங்கே உங்களுக்கு தெளிவாக உங்களுக்கு புரியக்கூடிய வகையில் வந்து இதையே விளக்கி இருக்கிறாங்க. ஓகே மாணவர்களே, இப்போ அடுத்தது பார்த்தீங்கன்னா RJ14 மற்றும் RJ61, RJ14 அதெல்லாம் கொடுத்துருக்குறாங்க. RJ14உம் RJ61ஐயும் கொடுத்துருக்குறாங்க. RJ14 என்பது RJ11 போன்ற தொலைபேசி இணைப்பில் பயன்படுத்தப்படுகிறது. இதில் 6 ஊசிகள் பயன்படுத்தப்படுகிறது. இந்த RJ14ங்கிறது என்னது? இந்த தொலைபேசி இணைப்பில் பயன்படுத்த போல தான் பயன்படுத்தப்படுகிறது. இதில் எத்தனை ஊசிகள் மட்டும்தான் பயன்படுத்துகிறாங்க? 6 ஊசிகள் மட்டும்தான் பயன்படுத்துகிறாங்க. RJ61 8 ஊசிகளை கொண்டிருக்கும். இது RJ modular 8 இணைப்பானுடன் கூடிய முறுக்கிணை கம்பிகளை பயன்படுத்துகிறது. இதில் வந்து பார்த்தீங்கன்னா என்னது ட்விஸ்டடு பேர் வந்து இதில் இணைக்கப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. இதெல்லாம் கொஞ்சம் நீங்கள் நோட் பண்ணிக்கங்க. அடுத்து மாணவர்களே RJ21 இந்த இணைப்பான் ஒரு முனையில் 25 ஊசிகளும் அடுத்த முனையில் 25 ஊசிகளும் மொத்தம் 50 ஊசிகளை கொண்டிருக்கும். இதெல்லாம் நோட் பண்ணிக்கங்க. ஓகே, RJ21ல ஒரு முனையில் 25 ஊசிகளும் அடுத்த முனையில் 25 ஊசிகளும் மொத்தம் 50 பின்கள் வந்து இதில் இடம்பெற்றிருக்கும். இது ஜாம்ப் இணைப்பி அல்லது ஆம்னோல் இணைப்பி எனவும் அழைக்கப்படுகிறது. இதெல்லாம் உங்களுக்கு 1 மார்க்கில் கேட்டுருவோம். ஆம்ப்னோல் என்றால் என்ன அப்படின்னு கேட்டால் நீங்கள் இந்த பேராகிராஃப் முழுவதும் எழுதணும். இதை ஒரு முனையில் 25 ஊசிகளும் இன்னொரு முனையில் 25 ஊசிகளும் மொத்தம் 50 ஊசிகளை கொண்டுள்ளது. இந்த மாதிரி இருக்கிறத சாம்ப் இணைப்பி அப்படின்னு சொல்கிறா. இதை வந்து என்ன சொல்கிறாங்கன்னா ஆம்பனோல் அப்படின்னு சொல்லி இதையே சொல்லலாம். இதெல்லாம் உங்களுக்கு 1 மார்க்லையும் கேட்டுருவாங்க, 2 மார்க்லையும் இந்த கொஸ்டின் இம்பார்ட்டன்ட். RJ21 பற்றி விளக்கு அல்லது ஆம்பனோல் என்றால் என்ன இப்படியெல்லாம் கேள்வி கேட்டால், அது சாம்ப் இணைப்பி என்றால் என்னன்னு கேட்டால் நீங்கள் இந்த பேராகிராஃபை விளக்கணும். இது ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஓகே, இந்த ஆம்பனோல் அப்படிங்கிறது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா என்ன அந்த நிறுவனத்தினுடைய பெயர். ஓகே, உற்பத்தி நிறுவனம். RJ21 இடைமுகமானது தரவு தொடர்பு தகவல் தொடர்பு பயன்படுத்தப்படுகிறது, பொதுவாக பயன்படுத்தப்படுகிறது அப்படின்னு சொல்லிட்டு இந்த RJ21 படம் இங்கே கொடுத்துருக்கான் பாருங்க. ஓகே, இதில் நிறைய இணைப்பிகள் வந்து இதில் இடம்பெற்றிருக்கிறது. அடுத்தது ஈதர்நெட் வட வண்ண குறிமுறை தொழில்நுட்பம். இதில் என்னென்ன கலர்ஸ் எல்லாம் பயன்படுத்துகிறாங்க அப்படிங்கிறத சொல்லிக்கிறாங்க. ஈதர்நெட் வடத்தை கட்டமைக்க 3 வகையான ஒயரிங் நுட்பங்கள் பயன்படுத்தப்படுகிறது. நோட் பண்ணிக்க, ஈதர்நெட் வடத்தை வந்து கட்டமைக்கணும் அப்படின்னா 3 வகையான ஒயரிங் நுட்பங்கள் வந்து பயன்படுத்துகிறாங்க. அதில் ஒன்று straight through wiring, cross over wiring, roll over wiring. 3 வகையான மெத்தட் இதை பயன்படுத்துகிறாங்க. இது உங்களுக்கு 5 மார்க்கில் கேட்கக்கூடிய கேள்வி. ஈதர்நெட் வண்ண குறிமுறை தொழில்நுட்பங்களை பற்றி எழுதுக அப்படின்னா நீங்கள் இந்த 3 பாயிண்ட்டு எக்ஸ்பிளைன் பண்ணணும். நோட் பண்ணிக்கங்க. Straight through wiring, cross over wiring, roll over wiring அப்படின்னு சொல்லிட்டு 3 இருக்குது. நோட் பண்ணிக்கங்க.
இதெல்லாம் இம்பார்ட்டன்ட் உங்களுக்கு. 5 மார்க்கில் ரொம்ப எளிமையாக எழுதக்கூடிய கேள்வி. இந்த பாடத்தில் வரக்கூடிய 5 மார்க் இல்லாமல் நீங்கள் ஈஸியாக ஆன்சர் பண்ணுற மாதிரி தான் இடம்பெற்றிருக்கும். சரி, ஃபஸ்ட்டு ஸ்ட்ரெயிட் த்ரோ ஒயரிங். பொதுவாக ஈதர்நெட் இணைப்புகளில் பயன்படுத்தப்படும் வடங்கள் ஸ்ட்ரெயிட் த்ரோ கேபிள்ஸ் ஆகும். ஆமாம், பொதுவாக ஈதர்நெட் இணைப்புகளை பயன்படுத்தக்கூடிய கேபிள் எல்லாமே எப்படி தான் இருக்கும்? இந்த ஸ்ட்ரெயிட் த்ரோ கேபிள் தான் இணைக்கப்பட்டிருக்கும். இந்த வட கம்பிகள் இரண்டு முனைகளும் ஒரே விதமாக வரிசைப்படுத்தப்பட்டிருக்கும். வடத்தின் ஒரு முனையிலுள்ள இணைப்பியின் முதல் ஊசி அடுத்த முனையிலுள்ள முதல் ஊசியுடன் இணைக்கப்பட்டிருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த ஈதர்நெட் கேபிள் இரண்டு பகுதிகளை கொண்டது. ஒரு பகுதியில் இருக்கக்கூடிய முதல் ஊசி அடுத்த பகுதியில் இருக்கக்கூடிய முதல் ஊசியோட தான் இணைக்கப்பட்டிருக்கும். அதை தான் இங்கே சொல்கிறான். இப்போ T560A மற்றும் T560B இரண்டு தரநிலையில் இருக்குது. ஸ்ட்ரெயிட் த்ரோ ஒயரிங் பொறுத்த வரைக்கும் இதில் முதல் பின்னும் இதில் முதல் பின்னும் ரெண்டும் ஒரே மாதிரி தான் இடம்பெற்றிருக்கு அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. இதில் பார்த்தீங்கன்னா தனியால் கணிப்பொறி அல்லது வலை இடைமுக அட்டையை வலை மையத்துடன் இணைப்பதற்காக பயன்படுத்தப்படுகிறது. இது அச்சுப்பொறிகள், கணினிகள் மற்றும் பிற பிணைய இடைமுகங்களிலும் பயன்படுத்தப்படுகிறது அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. இதில் பார்த்தீங்கன்னா படமே கொடுத்துருக்குறாங்க. இது என்னது? T568A, இது T568Bங்கிற. இதில் இருக்கக்கூடிய ஃபர்ஸ்ட் ஊசி 568Bயில் வந்து முதல் ஊசியோட தான் இணைக்கப்பட்டிருக்கும். இதில் ரெண்டாவது ஊசி ரெண்டாவது ஊசியோட தான் இணைக்கப்பட்டிருக்கும். இது வந்து ஸ்ட்ரெயிட் த்ரோ ஒயரிங், நேரடியாக இது வந்து இணைக்கப்பட்டிருக்கும். அடுத்தது பார்த்தீங்கன்னா மாணவர்களை கிராஸ் ஓவர் ஒயரிங். இரண்டு கணினிகள் அல்லது ஈதர்நெட் சாதனங்களின் மையத்தின் உதவியின்றி நேரடியாக இணைக்க கிராஸ் ஓவர் ஒயரிங் பயன்படுகிறது. இரண்டு கணினிகள் அல்லது ஈதர்நெட் சாதனங்களின் மையத்தின் உதவியின்றி நேரடியாக இணைக்க இந்த கிராஸ் ஓவர் எனது ஒயரிங் பயன்படுத்தப்படுகிறது. கப் இல்லாமல் டைரெக்டாகவே வந்து இரண்டு கணினிகளை இணைக்கணும் அப்படின்னா அதுக்கு பயன்படுத்தக்கூடியதான் இந்த கிராஸ் ஓவர் ஒயரிங் அப்படின்னு சொல்லக்கூடியது. இந்த கப் அப்படிங்கிறது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த இணைய இணைப்பை வந்து நம்மளுக்கு ஸ்ப்ளிட் பண்ணி கொடுக்கக்கூடிய ஒரு டிவைஸ். அதைத்தான் நம்ம கப் ரூட்டர் அந்த மாதிரி எல்லாத்தையும் சொல்லலாம். ஓகே, ஆமாம், இன்னைக்கு மோடத்துலேயே பார்த்தீங்கன்னா நிறையா சிஸ்டத்தை கனெக்ட் பண்ணக்கூடிய வகையில் அது எல்லாமே வந்து அந்த ஈதர்நெட் போர்ட்டதில் இடம்பெற்றிருக்கிறது. இது தகவல் அனுப்பும் மற்றும் தகவல் பெறும் இணைக்கம்பிகள் இணைகள் குறுக்கிட்டு முறையில் இணைக்கப்படும். அதாவது முதல் முனையின் ஊசி 1 2, அடுத்த முனையின் ஊசி 3 6 இணைக்கப்பட வேண்டும். அதுபோல் முதல் முனையின் ஊசி 3 2, அடுத்த முனையின் ஊசி 1 2 இணைக்கப்பட வேண்டும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. இந்த கிராஸ் ஓவர் ஒயரிங்கை கட்டமைக்க எளிதான வழி T568A இணைப்பியை ஒரு முனையிலும் T568B இணைப்பியை அடுத்த முனையிலும் இணைப்பதாகும். மற்றொரு முறையில் வண்ண குறியீட்டு முறை பயன்படுகிறது. இங்கே ஒரு முனையில் உள்ள ஊசிகளில் பச்சை நிற கம்பிகளும் அடுத்த முனையில் அதே ஊசியில் ஆரஞ்சு நிற கம்பிகளும் இணைக்கப்பட்டிருக்கும். குறிப்பாக திட ஆரஞ்சுடன் திட பச்சையும் ஆரஞ்சு வெள்ளை நிறத்துடன் பச்சை வெள்ளையும் இணைக்கப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. இதனுடைய படம் தான் இங்கே கொடுக்கப்பட்டிருக்கிறது. பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். இதில் முதல் ஊசியில் என்ன இருக்குது?
White and green. இதில் முதல் ஊசியில் என்ன இருக்குது? White and orange. இதில் முதல்ல இரண்டாவது ஊசியில் கிரீன் இருக்குது, இது இரண்டாவது ஊசியில் ஆரஞ்சு இருக்குது. இந்த மாதிரி வந்து கிராஸ் ஓவரில் இது செயல்படும் அப்படின்னு சொல்லியிருக்குது. அடுத்தது ரோல் ஓவர் ஒயரிங். அடுத்த டாபிக் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா roll over wiring. Roll over wiring ஒரு வகை பூஜ்ஜிய மோடம் வடமாகும். நோட் பண்ணிக்கங்க. பூஜ்ஜிய மோட வகைக்கு எடுத்துக்காட்டு அப்படின்னு பார்த்தீங்கன்னா என்னது? இந்த ரோல் ஓவர் ஒயரிங் தான். நோட் பண்ணிக்கங்க. இது சாதனத்தின் நிரல் குறிமுறையை மாற்றுவதற்கு தொடர்பியுடன் இணைக்க பயன்படுத்தப்படுகிறது. இதில் ஊசிகள் எதிர்மாறு முறையில் இணைக்கப்படுகிறது. ஆமாம், இதில் ஊசிகள் எப்படி இருக்குங்கிற எதிர்மாறு முறையில் வந்து இணைக்கப்படுகிறது. இதில் ரோல் ஓவர் ஒயரிங் யோஸ்ட் கேபிள் அல்லது கன்சோல் கேபிள் என்றும் அழைக்கப்படுகிறது. இந்த ரோல் ஓவர் ஒயரிங் என்ன சொல்கிறாங்க? யோஸ்ட்னு சொல்லலாம் அல்லது கன்சோல்னு இதையும் சொல்லலாம். மற்ற வலைவடங்களில் இருந்து வேறுபடுத்தி காட்ட தட்டை வடிவில் வடிவமைக்கப்பட்டிருக்கிறது. இதனுடைய வடிவமைப்பு எப்படி பார்த்தீங்கன்னா தட்டை வடிவில் இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. இந்த மூன்று ஏற்பாடுகளையுமே ஒரு இடைமுக மாற்றத்தை உருவாக்க பயன்படுத்தப்படுகிறது. ஆனால் இவை அனைத்தும் ஒரே வேகத்தில் தரவை கடத்துகிறது. இந்த மூணு ஒயரிங் மெத்தடுமே ஒரே வேகத்தில் தான் வந்து தரவை கடத்தும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. ஓகே மாணவர்களே, உங்களுக்கு இந்த பாடத்தை பொறுத்த வரைக்கும் வலையமைப்பு வடமிடலில் என்னென்ன கேபிள் வந்து இருக்குது அப்படின்னு சொல்லி நாம் பார்த்தோம். ஓகே, ஆமாம், அந்த ஃபஸ்ட்டு வந்து வடமிடல்னா என்ன அப்படிங்கிற டாபிக் பார்த்தோம். அதுக்கு பிறகு வலையமைப்பு வடங்களின் வகைகள் பார்த்தோம். அதெல்லாம் உங்களுக்கு 5 மார்க்கில் கேட்கக்கூடிய கேள்வி. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா ஈதர்நெட் கேபிள் வடமிடலுடைய பகுதிகளை பார்த்தோம். அதில் ஈதர்நெட் கேபிள்னு என்ன, ஈதர்நெட் கனெக்டர்னு என்ன, ஈதர்நெட் அந்த ஜாக்னு என்ன, கிரிம்பிங் கருவினா என்ன அப்படிங்கிறத பற்றியெல்லாம் நம்ம பார்த்தோம். அதுபோக ஈதர்நெட் கார்டை பற்றி நம்ம பார்த்தோம். ஓகே, அதற்கு பிறகு ஜாக்கினுடைய வகைகள் பற்றி நம்ம பார்த்தோம். அதுக்கு பிறகு அந்த ஈதர்நெட் வடத்தை அந்த கேபிள்லேயே வந்து என்னென்ன கலர்ஸில் என்னென்ன குறிமுறை தொழில்நுட்பத்தெல்லாம் பயன்படுத்துகிறாங்க அப்படிங்கிறத பற்றி நம்ம கடைசியாக பார்த்தோம். ஓகே மாணவர்களே, இத்துடன் இந்த பாடம் முடிவடைந்தது. மீண்டும் நாம் அடுத்த பாடத்தில் சந்திப்போம். நன்றி மாணவர்களே, வணக்கம்.